Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மீன் ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். அதுக்கு வந்து இன்றைக்கி வெலை மீன் வாங்கியிருக்கேன். வெலை மீன் பாதி இப்போ வறுக்கிறதுக்கும் பாதி குழம்புக்கும் வச்சுருக்கேன். வறுக்கிறதுக்கு நம்ம எப்பவும் போல் சோம்பு, மிளகு, பூண்டு, மல்லித்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி போட்டுக்கணும். மிளகும் மிளகாத்தூளும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மசாலா தடவி வச்சிடணும். ஒரு ஒன் ஹவர் அல்லது டூ ஹவருக்கு வச்சிடணும். அப்புறம் குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு வைக்கிறதுக்கு வெந்தயம் கொஞ்சம் சோம்பு போட்டு நிறைய கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா செம்மையாக இருக்கும். அதுவும் இன்றைக்கி நான் மண் பாத்திரத்தில் செய்கிறேன், அது இன்னும் செம்மையாக இருக்கும். மண் பாத்திரத்துக்குன்னு இந்த குழம்புக்கு தனி டேஸ்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்தா தான் தெரியும். மண் பாத்திரம் நம்ம பொங்கலுக்கெல்லாம் வாங்குறோம்ல, இது போன வருஷம் பொங்கலுக்கு வாங்கினதில்ல, அதுக்கு முந்தின வருஷம் பொங்கலுக்கு வாங்கினதை நான் போட்டுட்டு போன வருஷம் வேறு வாங்கிட்டேன். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வச்சுட்டு மாற்றிடுவேன். அதுக்கப்புறம் நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் நைஸ் சின்ன வெங்காயம் சின்னமாக தான் இருந்தது, அதனால் முழுசாகவே போட்டேன். சின்ன வெங்காயம் பூண்டும் இதெல்லாம் நம்ம போட்டு நல்லா வதக்கிடணும். எண்ணெயில் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி வச்சோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கும்போது இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி தக்காளியும் புளியும் பே பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நான் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுக்குவேன். நம்ம மூணு தக்காளி போட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி புளி அளவை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கணும். புளியும் உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டோன்னா நம்ம எப்போவுமே நம்ம சேனலில் சொல்கிறது தான், கல்லுப்பு போட்டுருங்க. கல்லுப்பு தேவையான இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு போட்டுடலாம். போட்டுட்டோம்னாலே நம்மளுக்கு நல்லா தக்காளி வதங்கி வந்துடும். அப்புறம் தேவைன்னா நம்ம பார்த்துட்டு அப்புறம் க கடைசியாக செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கண்டிப்பாக பச்சை மிளகா போடணும். லேசாக கீறிட்டு அப்படியே முழுசாகவே போட்டுருங்க. ஒரு மூணு மிளகா போட்டிருக்கேன். நல்லா தக்காளியை நல்லா வதங்கணும். சில பேருக்கு முழுசாக கிடந்தால் தான் பிடிக்கும்பாங்க தக்காளி. எனக்கு என்னமோ வதங்கினா தான் பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் எப்படி பிடிக்கும்னு பா சொல்லுங்கள். ஏன்னா தக்காளி வந்து மீன் குழம்புனாலே தக்காளி முழுசாக கிடந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப வதக்கணும்னு இல்லைம்பாங்க. ஸோ எனக்கு வதங்கினா தான் பிடிக்கும். அப்போ தான் மீன் குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரியும் அது ஒரு டேஸ்ட்டாக தெரியும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் இது புளியை வந்து நான் தக்காளிக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு அதிலே நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போடலாம். நான் கூடவே மீன் வாங்கியிருக்கேன். நான் ஒரு கிலோ அளவு மீன், ஸோ அதனால் கூடவே தான் போட்டிருக்கேன். ரொம்ப காரம் இருக்காது. மஞ்சத்தூள் போட்டுட்டு மல்லித்தூள், நம்ம மிளகாத்தூள் ஒரு மடங்கு போட்டோம்னா மல்லித்தூள் ரெண்டு மடங்கு, இது மூணுன்னா அது ஆறு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தாராளமாக போடலாம். அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் போட்டு நல்லா உப்பு உப்பு நம்ம முதலே போட்டுட்டோம். அதனால் இதை மட்டும் போட்டுட்டு நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இல்லையா அதில் தக்காளி வதக்க கொஞ்சம் போட்டுட்டு இதில் கொஞ்சம் போட்டு நம்ம நல்லா கரைச்சிட்டு நம்ம ஊற்றி மறுபடியும் கரைச்சி ஊற்றிக்கணும். அவ்வளோதாங்க. எவ்வளோ திக்காக வேணுமோ கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம வச்சோம்னாலே அது நல்லா கொதித்து வற்றி வந்த உடனே திக்காகும். திக்கானவுடனே நம்ம மீனை போட கரெக்டாக இருக்கும். இதில் யாரும் நான்வெஜ் சாப்பிடாதவங்க இருந்தாங்கன்னா நல்லா கொதிச்சு வரையில் குழம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீனை போட்டுக்க வேண்டியது. மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம்னா குழம்பு நல்லா திக்காக மாறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த